வணக்கம். வீடு கட்ட துவங்கும் நல்ல மாதங்கள் இது. இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுறதுன்னா வர்ற தை மாதம் நல்ல நாள். ஆனால் வீடு கட்ட தை மாதத்தில் துவங்கக்கூடாதுன்னு நம்ம மகான்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருக்காங்க. அந்த பாடலை பாருங்கள். அதாவது மரணமாகும் தையில் மனைக்கோளல் கிரகம் தேவதை கட்டியது போல் முரணாக மனை செய்வோரே சரணம் பண்ணி துன்பப்படுவாரே. தை மாதத்தில் வீடு வேலை துவங்கக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அப்போ எந்த மாதத்தில் நீங்கள் வீடு வேலையை துவங்கலாம் அப்படின்னாக்கா, வைகாசி, ஆவணி, மாசி, கார்த்திகை இந்த 4 மாதங்கள் மிகச்சிறந்த மாதங்கள். ஒரு வளர்பிறை நாட்களில் செவ்வாய்க்கிழமையில் நல்லா ஞாபகம் வச்சுங்க. எல்லாரும் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை சுபநாள். பூமியை பொறுத்தவரை செவ்வாய் தான் உங்களுக்கு ரொம்ப ராசியானது. முதன் முதல்ல நீங்கள் பூமி பூஜை போட்ட உடனே அடுத்து நீங்கள் போர் போடணும். அந்த இடத்துல உள்ள தண்ணீரில் தான் அந்த இடத்துல வீடு கட்டணும். நிறைய பேர் தண்ணீர்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டிட்டு கடைசியாக போர் போட்டு மோட்ரு போட்டு தண்ணீர் எடுப்பாங்க. அது ராசியே கிடையாது. அந்த வீட்டில் நிறைய துன்பங்கள் வருது. நான் ப்ராக்டிக்கலாக ஆயிரக்கணக்கான வீடுகளை பார்த்து அவர்களுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல உள்ள தண்ணீரில் தான் அந்த வீடு கட்டப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது காலங்காலமாக 100 வருஷத்துக்கு மேலே அந்த வீடு இருக்கணும். அந்த தலைமுறை தலைமுறையாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த வீட்டில் அந்த இடத்துல இருக்கிற தண்ணீரில் தான் வீடை கட்டணும். அதே மாதிரி காம்பவுண்டை வரையறுத்துருங்க. கட்டிட்டு வீடு கட்ட துவங்குங்க. இந்த 4 மாதத்தில் வீடு கட்டி முடிக்கும் பொழுது தை மாதத்தில் வச்சுக்கலாம். வீடு கட்டும் பொழுது நிறைய பரிகாரங்கள் என்னுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். பண்டிட் மோகன்ஜின்னு போட்டிருக்கேன். வீடு கட்டிகிட்டு இருக்கும் போதே என்னென்னலாம் செய்யணும், அப்போ அந்த வீடு வேலை தடைப்படாமல் தொடர்ந்து கிரகப்பிரவேசத்தில் போய் நிற்கும். நிறைய பேர் பாதியில் பாதியில் வீடு நின்று நின்று போகும். அதெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு என்னுடைய நிகழ்ச்சியில் நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த வருங்காலம் உங்களுக்கு ஒரு நல்ல மனை அமையட்டும், நல்ல வீடு அமையட்டும். அதனால் ஒரு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் பூமி பூஜை போட்டு அன்னைக்கு போர் போடுங்க, வீடு கட்ட துவங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு இல்லம் அமையட்டும். என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.